மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய சூறாவை பார்க்க போகிறோம். ஜும்மாவுடைய நாளில் அசுர்லேருந்து இசாவு வரையும், அதாவது இரவு வரையும் நீங்கள் இந்த சூறாவை ஓதிக்கொள்ளலாம். நீங்கள் அசுர்லேயே முடிஞ்சால் அசுர் நேரத்தில் ஓதிருங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா தூங்குறதுக்கு முன்னாடியாவது வந்து இந்த ஒரு சூறாவை வந்து பதிமூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. சின்ன சூறா தான், ஆனால் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதுலேயும் பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சூறால நமக்கு கொடுக்கப்படுது. இந்த சூறா ஓதுறதுனால நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அப்படியே உடனுக்குடன் அது நடந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஆசைப்படுற மாதிரியான வாழ்க்கை நமக்கு அமையும். நம்ம எல்லாருக்குமே இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லாரும் முன்னாடி நம்ம கௌரவமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா சம்பாதனையோடு இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும், நாமளும் நல்லா வசதியாக இருக்கணும், அதே மாதிரி வந்து நிறைய பணத்தோடு இருக்கணும், நல்ல வருமானம் பெருகணும்லாம் நமக்கு எப்பவுமே அது அனைத்துக்குமே இந்த ஒரு சூறா போதுமானதுன்னு சொல்லலாம். இது அனைத்தையுமே வந்து நீங்கள் இந்த சூறாவின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, பிடித்தவர்கள் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம பிடித்தவர்கள் நம்ம கூட இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதற்கும் இந்த சூறா சிறந்தது. அந்த மாதிரி இந்த சூறாக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலன்களாக நமக்கு கிடைக்குது. ஆனால் இதனுடைய சிறப்பு நிறைய பேருக்கு தெரியறதில்ல, அதனால யாருமே இதை ஓதுறதில்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்மே அகலம் இருக்குது. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஓதுபவரை ஒருபோதும் மறுக்க மாட்டான். அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். எத்தனை கேட்டாலும் சரி எழுதி வச்சு கேளுங்க, அல்லாஹ் ஒன்று ஒன்றா கொடுத்து கொண்டே இருப்பான். அவ்வளோ சிறப்பு கொண்ட சூறாவாக இருக்குது. அந்த சூறா தான் சூரா கத்ரு. இந்த சூறாவை நீங்கள் எப்படி ஓதணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சூறாவை நீங்கள் ஒரு தடவை ஓதுனா ஐம்பது ஆண்டுகள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹானல்லாஹ். இது என்ன மாதம்? ஷாபான் மாதமாக இருக்குது. இது என்ன நாள்? ஜும்மா நாளாக இருக்குது. அதுவும் கடைசி ஜும்மாவாக இருக்குது. நம்ம ரமலானுக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறோம். ரமலானுக்குள்ளே போகும்போது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நம்ம போக வேண்டும். இந்த சூறாவை ஓதுனா ஒரு தடவை ஓதுனாவே ஐம்பது ஆண்டு பாவங்கள் கூட மன்னிக்கப்படும்னா நினைத்து கொள்ளுங்க. பதிமூணு முறை ஓதும் போது எவ்வளோ சிறப்பு இருக்குன்ட்டு. அதே மாதிரி இந்த சூறாவை ஒரு முறை ஓதுறதுனால எழுபதனாயிரம் திருகம் வந்து சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்குது. அவ்வளோ பெரிய சதக்காவுடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவங்கள், அதனால வரக்கூடிய சிரமங்கள் எல்லாமே நம்ம லைஃப்லேருந்து போகும். இன்னும் யார் சதக்கா செய்கிறாங்களோ அவர்களுக்கு அதிக நன்மையும் அதிக வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். அதனால காசு இல்லாட்டினா கூட இந்த சூறாவை ஓதி சதக்காவுடைய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, எண்ணிலடங்காத நன்மைகள் இருக்குது. அதுலேயும் இரவுல இந்த சூறா ஓதுறது, அதாவது அசுரு, மஹ்ரீபு, இசா இந்த நேரங்களில் சூரியன் மறையக்கூடிய இந்த நேரங்களில் ஓதுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூறாவே அல் கதிர் சூறாவே அந்த மஹ்ரீபுக்கு பின்னாடி பற்றி வரக்கூடிய நிகழ்வை சொல்லக்கூடியதாக இருக்கிறனால அந்த நேரத்தில் நம்ம ஓதுனா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மனப்பாடமாகவே இருக்கும். இல்லாட்டினாலும் வந்து சின்ன சூறா தான் அல் கதிர் சூறா. அதனால அதை வந்து பதிமூணு முறை ஒரே அமர்வில் கூட நீங்கள் வந்து பார்த்து ஓதிக்கொள்ளலாம். இதை எப்படி ஓதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மூன்று தடவை சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. மூன்று தடவை சலவாத் ஓதுனதுக்கு பிறகு இந்த ஒரு சூறாவை பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. பதிமூன்று முறை ஓதுனதுக்கு பிறகு யா அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மை இருக்குல்ல, அதையும் நீங்கள் பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த இஸ்மை பற்றி நம்ம நிறைய சிறப்புகள் பார்த்துருப்போம். அந்த இரண்டுமே அல்லாஹுடைய சிறப்பு தன்மையை விவரிக்கக்கூடிய இஸ்முகளாக இருக்கு. இப்போ நம்ம அல்லாஹுடத்துல ஒரு அமலை செய்கிறோம்னா அவன் வந்து நம்ம மேலே கருணை காட்டணும், அன்பு காட்டணும். அப்போதான் அந்த அமல்களின் மூலமாக நம்ம பலன்களை பெற முடியும். நம்ம என்னதான் வந்து அமல்களை ஒழுங்காக செஞ்சாலும் அல்லாஹு ஏற்றுக்கணும். அப்போதான் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், அதனுடைய பலன்கள் கிடைக்கும். அல்லாஹு யாருடைய நற்கூலியும் வீணாக்க மாட்டான். அதே நேரத்தில் நம்ம அல்லாஹுடைய பாசத்தை பெறும்போது தான் நம்ம செய்யக்கூடிய குறைகள் கூட மன்னிக்கப்படும். ஏன்னா நம்ம இபாதத் செய்கிறோம், இந்த சூறாவே நம்ம ஓதுவோம், அதில் ஏதாவது ஒரு இபாதத்தில் குறை வச்சிருக்கலாம். ஆனால் அந்த குறையோடு அந்த அமல் போகும்போது அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும்னா அவன் நம்ம மேலே அன்பை காட்டணும். அதுக்காக இந்த ஒரு இஸ்மு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அருளையும் அன்பையும் பெற்றுத்தரும். முதல் வந்து பார்த்தீங்கன்னா அருள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, ரெண்டுமே சேர்ந்து கிடைக்கும். அப்போ நமக்கு அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் போது ஒருத்தவங்க நம்ம மேலே அன்பு வச்சா அவங்க நம்மளுடைய குறைகளை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய இபாதத்தில் இருக்கக்கூடிய குறைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், மன்னித்து விடுவான். மன்னித்து இதற்கான அருளையும் பரக்கத்தையும் அதனுடைய நற்கூலியும் பரிபூரணமாக நமக்கு கொடுப்பான். இன்னும் இந்த சூறாவை ஓதுறதுனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும். இன்னைக்கு இரவுக்குள்ள ஓதி வச்சுக்கோங்க. இது ரமலான் முழுவதுமே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இது வந்து முக்கியமாகவே ரமலான்ல இருக்கக்கூடிய ஒரு நாள் லைலத்துல் கதிரை பற்றி சொல்லப்பட்ட சூறா தான். அந்த மாதம் வரும்போதே அதை நம்ம நினைவுபடுத்தி ஓதுறதுனால இன்னும் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். உங்கள் அனைவருக்காகவுமே நான் துவா செஞ்சு ஜும்மா நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையே கொடுப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.